முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி அதில் வந்து குரு சூரியன் என்ன சித்திரை மாதம் பிறந்தத்து சூரியன் உச்சத்தில் இருக்க குரு பகவானோடு சேர்ந்திருக்க ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்னாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் செவ்வாய் சனி பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் சுக்ரன் உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் ராசி வரலும் பயணம் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் பார்த்த நல்ல ஏற்றமான காலங்கள்லாம் இருக்குது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்த்தோமே ஏனால் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டிரமம்னால் இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களோ அவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைய கூவிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை டம்ளர் பால் ஆகுது பசும் பால் கொடுத்துட்டு போக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் யாருக்கும் கேரண்டி கையெழுத்து அதெல்லாம் போட வேண்டாம் சந்திராஷ்டம காலங்களில் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது பதினா பதினஞ்சாந்தேதி அன்றைக்கே சன் சந்தான சப்தமி அப்படின்றது சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய ஏழாம் நாள் இந்த வாரத்தில் சந்தான சப்தமி இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பொதுவாக அதாவது இந்த சந்தான சப்தமியின் பொழுது பார்த்தாலேயான குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதன் மூலியமாக கிருஷ்ணனுக்கோ பாலகணபதிக்கோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுவதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் நல்லா கல்வி பயணம்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இன்னைய இந்த பதினைஞ்சாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு அன்னைக்கு வந்து போய் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் போய் சேவிச்சிட்டு வர்றது மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையினால் பதினேழாம் தேதி ராமநவமி ராமவிரான் அயோத்தி ரா ராமநவமி ராம ராமாயணத்தினுடைய ஒரு சிறப்பு எல்லா இந்த தேசம் முழுக்கவே தெரியும் ராமர் கோயிலும் பகட்டி அதை இன்னும் மேலும் புனிதப்படுத்திருக்கிறார்கள் ராமநவமி நவமி ஒன்பதாம் நாள் சுக்லபக்ஷ நவமி இன்னைக்கு வரக்கூடியது ராமநவமி அதுவும் ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் வரணும் சித்ரமாசமான கடல ராசி புனர்பூச நட்சத்திரம் சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் இந்த நவமியில் சுக்லபக்ஷ நவமி ராமநவமின்னு சொல்கிறது மதுராந்தகம் அதிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் மதுராந்தகத்தில் ஏரி காத்திரம் எல்லா ராமர் கோவிலையும் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர இந்த வாரம் எட்டாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி எட்டாம் தேதி தமிழ் மா தமிழ் மாதத்தில் இருபத்தி ஒன்றாந்தேதி பார்த்தேன்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்னு போட்டிருக்கோம் உத்தர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வர்றது மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் இந்த வாரம் நடக்கிறது இதுவும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இந்த வாரத்திலுடைய மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சிடலாம் உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி எது இருந்தாலும் அதன் வழியாக எந்த அளவுக்கு பலன்கள் மாறியிருக்கு பலன்கள் என்ன இருக்குது இப்போது உங்களுடைய கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்கு அது தவிர உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தின் வழியாக என்ன பலன் வருது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காண்றதுக்கு என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அதை நீங்கள் அனுப்பினா அவங்களுக்கு உண்டானதை வழிமுறைகளை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 15 நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்க கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமாக கருதப்படுகிறது ஒரு ஏழு நாளில் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கடந்து பன்னெண்டு ராசியை கடக்கக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் அதாவது உங்களுடைய ராசிக்கு அதியோகர்னு சொல்லக்கூடிய அஞ்சு பத்துக்கு உண்டானவர் அவர் வந்து பத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறத விட வெளிநாடு வெளிவூர் வெளிமாநில சம்பந்தமாக ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வரும் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கு வேலைக்குன்னு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தே இல்லையானா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரும் நாட்டை விட்டு வீட்டை விட்டு பிரிந்து சென்று தனியாக இருப்பவர்களுக்கு அந்த தொல்லைகளிலிருந்து சிறிது கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் வலுத்து போயிருக்கு சூரியன் அதாவது ராகு சுக்ரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்தேன்னா சுக்ரன் உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய நாலு பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் உச்சம் பெற்று போய் இருக்கிறதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்து இல்லையானால் தந்தையின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி நீச்ச பங்கம் அடைகிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்க வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு வேலையில் வந்து சேஞ்சஸ் வந்து வெளிநாட்டுக்கு ஏதாவது ப்ரொமோஷனில் போகணும் அப்படின்னு பார்த்துட்டுருக்கு அதாவது ஆஃப் ஷோர் ஆன் ஷோர் இதெல்லாம் சொல்கிறாரு இல்லையா இந்த மாதிரியான நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய செல்ல வேண்டிய காலகட்டங்கள் இந்த வாரத்தில் வரப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களில் பதினாறாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணி வரலாம் அதாவது தேதி ராத்திரி பன்னெண்டரை மணி வரலும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் ஸ்தானத்தில் இருக்க ராசிநாதன் விரயஸ்தானத்தில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் சுப செலவுகளாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நண்பர்களுடன் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம் உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கார் பதினாறாம் தேதியிலருந்து பதினெட்டாம் தேதி கார்த்தால் ஒரு பத்தரை மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையா உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தாயின் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்தே தீரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் ஓ அதை தவிர ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணா ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போலர் அதாவது பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரலாம் இருபதாம் தேதி மாலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நிகழ நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போர் அது வந்து இருபதாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி ராத்திரியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தடைகள் வந்து அதற்கு பிறகு நீங்கள் வெற்றி சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் அதுவும் வந்து வேகமாக அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி பழங்கள் இவாழா விற்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அது தவிர வாகனங்கள் ஓட்டுநர்கள் அதாவது கால் டாக்ஸி ஓட்டுறவங்க அதை தவிர ஃபுட் ப்ராடக்ட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறவங்க அதாவது ஸ்விக்கி ஜொமேட்டோ இந்த மாதிரியான சாப்பாட்டு பொருட்கள் கொண்டு போய் கொடுக்குறவங்க அது தவிர கவிஞர்கள் கலைஞர்கள் எழுத்தாசிரியர்கள் பணி ஆசிரியர்கள் அது தவிர வந்து எழுத்துப் பணியில் இருக்கக்கூடிய தட்டச்சதர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரமாகவே இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அரிய அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய சிவன் கோவிலில் போய் இந்த வாரத்தில் போய் சேவிச்சிட்டு வர்றது பெரிய ஏற்றம் இந்த வாரம் வந்து ராமநவமியும் வருது ராமநவமி அதுவும் கடகராசிக்காரர்கள் ராமனை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ராமரை போய் வழிபட்டு வாங்கும் உங்களால் முடிஞ்சது அந்த ராமர் கோவிலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுங்க நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் உங்களுக்கு வந்தே தீரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்கார் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்